அனைவருக்கும் welcome, good மார்னிங்க. யாருக்கெல்லாம் காலையில் எந்திரிச்சோன்னே இந்த மாதிரி வெளியில் வந்துட்டு இயற்கையான காட்சிகளை நம்ம கண்ணால் பார்த்து ரசித்து ரிலாக்ஸ் பண்ணி இந்த நாளை தொடங்கி எவ்வளோ சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி ரசிக்கிறீங்க சொல்லுங்கள். நானும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறேன் கமெண்ட்டில், ஓகேவா? பறவைகளோட சத்தம், குருவிகளோட சத்தம், மைனா, நாய், எல்லா சத்தமும் கேட்கும், ஓகேவா? இதெல்லாம் பார்த்து ரசிக்கிறது தான் என்னோடய டைம் பாஸ். இந்த காக்கா கத்துது பாருங்கள், அணில் கத்தும், மைனாவெல்லாம் கூடு கட்டியிருக்கு, பக்கத்தில் வந்து கூடு கட்டியிருக்காங்க. அந்த சவுண்டெலாம் கேட்கும். இதுதான் எனக்கு காலையில் எழுந்ததும் நான் கேட்குற சவுண்டு. நீங்களாம் காலைல எழுந்திரிச்சோன்னே என்ன மாதிரி சவுண்டெல்லாம் கேட்டு ரசித்து ஃபீல் பண்ணி உங்கள் நாளை துவங்குவீங்க சொல்லுங்கள் தயவுசெய்து தங்கள் கமெண்ட்டு கருத்துக்களை, ஓகேவா? இதுதான் என்னோடய இன்னைக்கு ஃபஸ்ட்டு என்னோடய லைவுக்கு அப்புறம் நான் போடுற பெரிய வீடியோ, ஓகேவா மக்களே? எனக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வியூஸ் எல்லாம் கொஞ்சம் போக மாட்டேங்குது, ஏன்னா வாட்ச் ஹவர்ஸ் வந்து குறைய ஆரம்பிச்சிச்சு 1 இயர் முடிஞ்சதுனால. அதனால் கொஞ்சம் கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி புதுசாக வரவங்க சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே, ஓகேவா? சப்போர்ட் என்ற வார்த்தை கூட சொல்லக்கூடாது, ஏன்னா ஆதரவை தாருங்கள் அப்படி என்று கூட சொல்லலாம். ஓகே, பாய். உங்கள் ஆதரவை தந்து இனி வரும் வீடியோக்களை பார்த்து எனக்கு ஆதரவு தந்து கமெண்ட் போடுங்க, ஓகேவா?